இங்க ஒருத்தன் தெரியாம ஒரு தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறான். ஜெயில இருக்க எல்லாருமே இவனை பார்த்த உடனே ஆரவாரமா கத்துறாங்க. அது மட்டும் இல்ல, கையில கிடைக்கிற எல்லாத்தையுமே அவன் மேல தூக்கி வீசுறாங்க. இவன் பயந்துட்டு ஜெயில அவனோட ரூமுக்கு போறான். கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வரான். அவனை பாக்குற எல்லாருமே அவனை போட்டு அடி வெளுக்குறாங்க. இவனும் என்ன பண்றதுன்னு தெரியாம பயந்துட்டே மறுபடியும் ரூமுக்கு போயிடுறான். மறுபடியும் சாப்பிடறதுக்காக வெளியே வரான். அப்ப அவனோட பிளேட்ல இருக்க எல்லா சாப்பாட்டையும் அங்க இருக்க எல்லாருமே புடுங்கிக்கிறாங்க. இவன் என்ன பண்றதுன்னு தெரியாம சோகமா நின்னுட்டு இருக்கான். அப்ப அந்த வழியா ஒரு பைல்வான் எல்லாரோட சாப்பாட்டையும் புடுங்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கான். இவன் தெரியாம அவனை இடிச்சிடறான். அப்ப அந்த பைல்வானோட பிளேட்ல இருந்து ஒரு செரி கீழே விழுந்துருது. அவன் உடனே கோவம் வந்து அந்த பிளேட் எல்லாத்தையும் கீழே வச்சு இவனை தூக்கி வீசுறான். இவன் உடனே பறந்து போய் ஒரு பழைய ரூம்குள்ள விழுகிறான். இந்த பைல்வான் விடாம அங்கேயும் போய் அவனை அடிக்கலான்னு போறான். அப்ப அவன் மேல ஒரு சின்ன கரப்பான்பூச்சி விழுந்துருது. அந்த பைல்வான் அதை பார்த்த உடனே பயந்து மயங்கி விழுந்துடுறான். அங்க இருக்க எல்லாருமே இவன் அடிச்சதுனாலதான் அந்த பைல்வான் விழுந்துட்டான்னு ஷாக்ல பாக்குறாங்க. இவனும் அதே கெத்த மெயின்டைன் பண்ணிட்டு எல்லாரும் முன்னாடியும் கெத்தா நடந்து வரான். எல்லாருமே அவனை பார்த்து தலை தெரிச்சு ஓடுறாங்க. அது மட்டும் இல்ல, அவனுக்கு நிறைய மரியாதை எல்லாம் தராங்க. இவன் மறுபடியும் அந்த பைல்வான் கிட்ட போறான். அந்த பைல்வான் அவன் கிட்ட அந்த பூச்சி இல்லைன்றத பார்த்துட்டு அவனை அடிக்கலான்னு போறான். அப்ப கரெக்டா அவனோட தலை மேல மறுபடியும் அந்த கரப்பான்பூச்சி வந்து நிக்குது. இவன் மறுபடியும் பயந்துடுறான். அது அங்க இருக்க எல்லாருமே பார்த்துட்டு இவன் வேற லெவல்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இவன் அந்த பைல்வானை வச்சு அங்க இருக்க எல்லாரையுமே போட்டு அடி வெளுக்கிறான். அவனை ஒரு நாய்க்குட்டி மாதிரி அவனோட கழுத்துல சங்கிலி போட்டு அவன் போற இடத்துக்குலாம் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிச்சு பாக்குறான். பார்த்தா அது எல்லாமே அவனோட கனவு. அவன் கையில அதே மாதிரி ஒரு பூச்சி இருக்கு. அதை வச்சு அவனை பயமுறுத்தலான்னு பாக்குறான். ஆனா அவன் பயப்படாம அவன் மூஞ்சிலே ஒரு பஞ்ச் அடிக்கிறான். உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காச்சும் இதே மாதிரி ஏதாவது பூச்சி பார்த்தா பயமா இருக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க.